Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை பலாக்கொட்டை வடை. ரொம்பவே மொறுமொறுப்பாக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிற இந்த முருங்கைக்கீரை பலாக்கொட்டை வடையை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போய் பார்ப்போம் வாங்க. இந்த வடை பண்ணுறதுக்கு நான் ஐநூறு கிராம் அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம மேலே இருக்க அந்த தோலை, ஃபஸ்ட்டு இருக்கிற தோலை இப்படியே கத்தியை வச்சு எடுத்துட்டு, இந்த பலாக்கொட்டை பச்சை பலாக்கொட்டை தான், வேக வச்சது இல்லை. இப்போ இதுக்கு உள்ளே இருக்கிற இந்த ப்ரௌன் கலரையும் நம்ம இப்படியே கத்தியை வச்சு சுரண்டி எடுத்துக்கலாம். இது வந்து வேக வச்சு நம்ம எடுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பச்சையாக இருக்கும்போது எடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த உள்ளே இருக்க ப்ரௌன் கலர் தோல் கொஞ்சம் துவர்ப்பாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு இது, அதனால் வந்து நான் அதை வந்து சீவி எடுத்துட்டேன். உங்களுக்கு அது இருந்தாலும் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தோலெல்லாம் எடுத்தாச்சு. ஒரு குக்கரில் முழுகிற அளவு தண்ணியை சேர்த்து வேக வச்சும் எடுத்தாச்சு. எந்த அளவு வந்திருக்குன்னு பாருங்கள். அதை பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. இதை அப்படியே கூட சாப்பிடலாம். ஆனால் இந்த வேலையை பண்ணுறதுக்கு ரொம்ப பொறுமை அவசியம். நம்ம ஃப்ரீ டைமில் இந்த வேலையை பண்ணலாம். இன்னொரு பீஸ் எடுத்து பார்ப்போம் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது நல்ல ஒரு கிழங்கு டேஸ்ட்டில் தான் இருக்குது இந்த பலாக்கொட்டை. இப்போ இதை நம்ம அப்படியே வச்சுட்டு இந்த பக்கம் முருங்கைக்கீரையை பார்ப்போம். நல்ல ஃப்ரெஷ்ஷான நல்ல துளிரான முருங்கைக்கீரை வீட்டுக்கு பின்னாடி இருக்க மரத்துலேருந்து பறித்தது. இப்போ இதில் நம்ம தேவைப்பட்ட அளவு மட்டும் எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு தான் நான் எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு கைப்பிடி ஃபுல்லாக இதை நல்லா அலசிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் அப்படி ஒரு ஓரமாக வச்சுருவோம். இந்த பக்கம் மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி, பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு பல் பூண்டு தோலோடு சேர்த்துக்கலாம். நாலு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா, அரை கப்பு ஊற வச்ச கடலை பருப்பை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. அதாவது கால் கப்பு கடலை பருப்பை ஊற வச்சிங்கனாக்கா அது நல்லா ஊறி அரை கப்பாக வரும். இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் வேக வச்ச அந்த பலா கொட்டையை சேர்த்துட்டு இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லாவே அரைப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக சப்பாத்தி மாவு மாதிரி இருக்குது. இப்போ இதையும் நாம் அந்த ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்போடு சேர்த்தாச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் தனியாவும் அரை ஸ்பூன் சோம்பும் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தது ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்தாச்சு. நல்லா பத்து பல் பூண்டு நசுக்கி எடுத்து சேர்த்தாச்சு. ஒரு கப்பு சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த முருங்கைக்கீரையும் சேர்த்து தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக கலந்து எடுத்துக்கலாம். நான் வந்து சாம்பார் வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வடைக்கெல்லாம் சாம்பார் வெங்காயம் சேர்த்து பண்ணோன்னாக்கா அதனோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இருக்கும், வேறு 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 லெவலில் இருக்கும் அது. அதனால் நீங்களும் கட்டாயம் இந்த சாம்பார் வெங்காயம் சேர்த்து செய்து பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் நல்லா பொறுமையாக ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் முக்கியமான விஷயம், உப்பு மட்டும் அதிகமாகவும் ஆகக்கூடாது, குறைஞ்சாலும் நல்லா இருக்காது. அதனால் பார்த்து பதமாக சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுனாக்கா அரிசி மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை அப்படியே சேர்க்காதீங்க, நல்லா கட் பண்ணி சேர்த்திங்கனாக்கா அந்த முருங்கைக்கீரையோட முழு பலனும் இந்த வடையில் சேரும். நல்ல பச்சை பசேல்னும் இருக்கும். இதை பாருங்கள், எல்லாத்தையும் கலந்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம வழக்கமாக வடையை கையிலே வச்சு உள்ளங்கையில் வச்சு தட்டுற மாதிரி தட்ட வேண்டாம். ஏன்னா இந்த பேட்டர் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாகவே இருக்குது. அதனால் இதில் உருண்டை தேவையான அளவுக்கு எடுத்துட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு பட்டர் ஷீட்டு அப்படி இல்லாட்டி ஒரு காட்டன் துணியில் வச்சு நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சீக்கிரமாக பொரித்து எடுக்க முடியும். நல்லா சீக்கிரமாக பொரிஞ்சு வந்துடுது. இந்த மாதிரி பாருங்க, இது வழக்கமான வடையை விட கொஞ்சம் வித்தியாசமான டெக்ஸ்சரில் தான் இருக்குது. சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடுது. இந்த மாதிரி நல்ல மெலிசாக தட்டி எடுத்தாக்கா இதை பாருங்கள், இந்த திக்னஸில் இப்படி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம இந்த பக்கம் சூடாக இருக்க எண்ணெயில் சேர்த்துட்டு இதில் மூணே மூணு பீஸ் மட்டும்தான் சேர்க்க முடியுது. அதனால நான் மூணு வடை தான் நான் சேர்த்துருக்கேன். இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி சேர்க்கலாம். ஏன்னா எந்த வடையாக இருந்தாலும் சரி, நம்ம பச்சை மாவை திருப்பணுன்னாக்கா அது உடனே ரெண்டாக போயிடும். அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் செட்டாகி பொரிஞ்சு வந்த பிறகு அந்த பக்கமாக திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இந்த பக்கம் திருப்பியாச்சு, அந்த பக்கமாக திருப்பி விட்டாச்சு. நாம் எப்பவுமே பண்ணுற அந்த கடலைப்பருப்பு வடையை விட இந்த பலாக்கொட்டை வடை பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே பொரிஞ்சு வந்துடுது. இந்த வடை ரொம்பவும் லேசாக தான் இருக்குது. நாம் ஒரு பைண்டிங்காக கடலைப்பருப்பு சேர்த்துருக்கோம்.
அவ்வளோதான் பாருங்கள், நல்லாவே பொரிஞ்சு வந்தாச்சு. அந்த அடுப்போட தீயை வந்து ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த வடையும் எந்த கன்ஃபியூஷனும் இல்லாத ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். இல்லாட்டி ஒரு மாதிரி எண்ணெய் கோத்துக்கின மாதிரி இருக்கும். அதனால் ஒரே சூட்டில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் நம்மளோட முருங்கைக்கீரை பலாக்கொட்டை வடை பார்க்கவே செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல எண்ணெயை வடிச்சிட்டு வெளியே எடுத்துக்கலாம். இந்த பலாக்கொட்டை அந்த பேஸ்ட்டு ரொம்ப நைஸாக இருக்கிறதால எவ்வளோ மெலிசாக தட்டினாலும் நல்ல மெலிசாக வருது. அதனால் இவ்வளோ பெரிய வடையாக சுட்டு எடுத்துட்டோம். இதை பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம எப்போவுமே பண்ணுற இந்த வடையோட வெயிட்டை விட இது பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டு தான். சாப்பிடவும் பார்த்தீங்கன்னாக்கா வாயில் போட்டோன்னா கர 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 கரன்னு அப்படியே போயிடுது. நம்ம மெல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது, அப்படியே உளுத்து போயிடுது வாயிலேயே. இப்போ இது ரெண்டு பீஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இன்னொரு பீஸாக கட் பண்ணுறோம் பாருங்கள். எங்கேயும் வளையாமல் அந்த மொறுமொறுப்பு குறையாமல் அப்படியே உடஞ்சி வருது. இது வடையாக தட்டையாக நாமளே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு நல்ல மெலிசாக நல்ல மொறுமொறுப்பாக இருக்குது. ரொம்பவே டேஸ்டான வித்தியாசமான சத்தான இந்த முருங்கைக்கீரை பலாக்கொட்டை வடையை நீங்களும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.